அல்லேலூயா! ஆண்டவர் மீது அன்பு வைத்தேன், ஏனெனில் என் மன்றாட்டின் குரலை அவர் கேட்டருளினார். ஏனெனில் அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தருளினார். சங்கீதம் நூற்றி பதினான்கு ஒன்று முதல் இரண்டு வரையுள்ள இறை வார்த்தைகள். I love the Lord because He hears my voice and my prayer for mercy. Because He bends down to listen, I will pray as long as I have breath. Psalm one hundred fourteen verses one to two.
பாதை காட்டிடவே பூமி வந்தீரே, சிலுவை சுமந்திடவே நாடி வந்தீரே, சாவை வென்றவரே, உயிர்த்தெழுந்தவரே, உந்தன் நாமத்தை உயர்த்துவேன். தெய்வமே, உந்தன் நாமத்தை உயர்த்துவேன்.